ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. டே டுவெண்ட்டி ஒன்த்தோட October twenty six episode promo தாங்க பார்க்க போகிறோம். எபிசோடில் பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா திவாகர் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. ஏய், இந்த வினோத் தொல்லை தான் சார் தாங்க முடியல, நைட் ஆனால் எழுப்பி விட்டுறாரு, நான் நல்லா தூங்கிட்டு இருப்பேன், என்னை எப்போ பாரு எழுப்பி எழுப்பி விட்டு டார்ச்சர் பண்ணுறாரு, பேட் மேனரிசமாக இருக்குது, என்னமோ அவர் தான் இது பண்ணுற மாதிரி அவ்வளோ இதுவாக பேசுகிறாரு பண்ணுறாரு, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, இதெல்லாம் எனக்கு ரொம்ப டார்ச்சராக இருக்குது சார், இதெல்லாம் என்ன பழக்க வழக்கமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்கிறாங்க. ரொம்ப மோசமாக பேசுகிறாரு. சரி, என்னை வச்சு அவர் ஃபேம் ஆகிக்கலாம், என்னை வச்சு பாப்புலர் ஆகலான்றதுக்காக இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு அப்படி இப்படின்னு நம்ம தர்பூசணி பழம் எக்ஸ்ட்ரா விட்ட போட உடனே காண்டாயிட்டாரு நம்ம விஜய் சேதுபதி. இங்கே பாருங்க, இப்போ வந்துட்டு திவாகர் வந்துட்டு நல்லா நார்மலாக ஜோவியலாக ஜோக்காக பண்ணுறாரு இது பண்ணுறாருன்றதுக்காக அவர்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு பேசுகிறதெல்லாம் ரொம்பவே தப்பு, நான் அதை வன்மையாக கண்டிக்கிறேன்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஆனால் நம்ம தர்பூசணி பழத்துக்கு இன்னும் கிரேடு ஏறிடும்டா இதெல்லாம் இப்போ சொல்லும் போது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நம்ம தர்பூசணி பழம் ஒன்றும் சும்மா சாதாரண ஆள் கிடையாது, இவருமே நிறைய வார்த்தைகளை விடுறாரு, அதையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். தேவையில்லாமல் சொல்கிறது பேசுகிறது எல்லாமே ரொம்ப தப்பு. அதையும் சேதுபதி வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு வார்ன் பண்ணாருன்னா நல்லாயிருக்கும் தான் தோணுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.